Welcome to scientific spirituality with love and light. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆன்மீகம்னாலே பகுத்தறிவற்ற விஷயம், பிற்போக்குவாதம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியலான மெசேஜ் வந்து நிறையா நம்ம பார்க்க முடியுது. அதை பற்றி கொஞ்சம் ஓப்பன் மைண்டாக டிஸ்கஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஆன்மீகம் பகுத்தறிவு அற்ற விஷயமா அப்படின்னா, ஆமாம், இப்போ இருக்க காலகட்டத்தில் அது பகுத்தறிவற்ற விஷயமா தான் பார்க்கப்படுது. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு வேர்டை நம்ம டிஃபைன் பண்ணலாம், ஆன்மீகம், பகுத்தறிவு. ஸோ ஆன்மீகத்தோட உண்மையான டெஃபனிஷன் என்ன? ஆன்மாவை அறிஞ்சுக்கிறது, ரைட்? பட் காலம் காலமா நம்ம இந்த ஆன்மீகத்து மேல மத சாயல் பூசி வச்சிருக்கனால அது வந்து அழுக்காகி இருக்கு. ஸோ அதை நம்ம அதோட ஒரிஜினல் டெஃபனிஷன்ல எடுத்துக்க முடியாது. அதே மாதிரி பகுத்தறிவுன்ற வேர்டை எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு அர்த்தம் என்ன? ஆராய்ஞ்சு அறிஞ்சுக்கிறது. பட் ரீசெண்டாக ஒரு 100 வருஷமா அதுக்கு வந்து ஏத்திசம் சாயம் போட்டு வச்சிருக்கோம். ஸோ அதுக்கும் டிஃப்ரெண்ட் கலர் கொடுத்து வச்சிருக்கோம். ஸோ அதையும் அதோட ஒரிஜினல் டெஃபனிஷன்ல எடுத்துக்க முடியாது. அப்ப வேற எப்படி டிஸ்கஸ் பண்ணலாம்னா, இங்கிலீஷ்ல ஒரு கரெக்டான டேர்ம் இருக்கு, consciousness. இப்போ அது வெஸ்டர்ன் கல்ச்சர்னால அது வந்து அதுக்கு சயின்ஸ் சாயம் தான் பூசி வச்சிருக்காங்க. ஸோ அதை நம்ம சேஃபா யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ consciousness இதுக்கு வந்து கரெக்டான தமிழ் டெஃபனிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆராய்ஞ்சு அறிஞ்சுக்கிறது, ரைட்? எதை ஆராய்ஞ்சு அறிஞ்சுக்கலாம்? சின்ன விஷயத்துல இருந்து பெரிய விஷயம் வரைக்கும் நம்ம எல்லாத்தையும் consciousness மூலமா ஆராய்ஞ்சு புரிஞ்சுக்கலாம், அறிஞ்சுக்கலாம். எல்லாருக்கும் ஏன் லைஃப் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை? ஒரு சிலர் பணக்காரரா இருக்காங்க, ஒரு சிலர் ஏழையா இருக்காங்க. ஒரு சிலர் பணக்காரரா இருந்தாலும் மன நிம்மதி இல்லாம இருக்காங்க. ஒரு சிலர் ஏழையா இருந்தாலும் regardless of their monetary status அவங்களால சந்தோஷமா இருக்க முடியுது. உலகத்துல வந்து ஏகப்பட்ட ஏற்றத்தாழ்வு இருக்கு, ரைட்? இதை ஆராய்ஞ்சு அறிஞ்சுக்கலாமா? ஸோ உலகத்துல ஏன் இவ்வளவு ஏற்றத்தாழ்வு இருக்கு அப்படின்றத எப்படி ஆராய்ச்சி பார்வையோட பாக்குறது அப்படின்றத இந்த வீடியோல ஒரு டெமோவா பார்க்கலாம். ஸோ இதை ஆராய்ச்சி பார்வையோட பார்க்குறப்ப அதை எல்லாரும் ஏத்துக்குவாங்கன்னு நம்புறேன். ஸோ பொதுவா எந்த விஷயத்தையும் ஆராய்ச்சி மனப்பான்மையோட பார்க்குறப்ப ஏன், எதுக்கு, எப்படி அப்படின்ற கேள்வியை கேட்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் எதுக்கு வந்து இந்த உலகத்துல ஏற்றத்தாழ்வு இருக்கு, அதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணலான்ற கொஸ்டினை ஏன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்றத பார்க்கலாம். கண்டிப்பா நம்ம எல்லாருக்கும் ஏதாவது ஒரு காலகட்டத்துல எப்பயாவது ஒரு தடவையாவது இந்த உலகத்துல ஏன் இவ்வளவு ஏற்றத்தாழ்வு இருக்கு, ஏன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லைஃப் இருக்கு அப்படின்ற கேள்வி கண்டிப்பா வந்திருக்கும். நம்மளுக்கு வந்து இந்த பிலீஃப் சிஸ்டம்குள்ள வர்றதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் சிந்திக்கிற திறன் இருக்க எல்லா மனுஷனுக்கும் இந்த அடிப்படையான கேள்வி எப்பயாவது ஒரு காலகட்டத்துல தோணிருக்கும். எல்லாருக்கும் இந்த கேள்வி வந்திருக்குன்னா அது எவ்வளவு ஒரு நியாயமான கேள்வி இல்ல? ஸோ நாம எல்லாருமே கடவுளுடைய குழந்தைகள் இல்லையா? ஸோ கிறிஸ்டியன்ஸ்னா கிறிஸ்டியன் கடவுளுடைய குழந்தைகள், முஸ்லீம்ஸ்னா வந்து முஸ்லீம் கடவுளுடைய குழந்தைகள், ஹிந்துஸ் ஹிந்து கடவுளுடைய குழந்தைகள் கிடையாது இல்லையா? எல்லாருமே நம்ம எல்லாருமே கடவுளுடைய குழந்தைகள். அதாவது எல்லாருமே ஒரே சோர்ஸ்ல இருந்து வந்தவங்க தான். அப்படி இருக்கிறப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வாழ்க்கை முறை ஏன் இருக்கு அப்படின்ற இந்த கேள்வி வந்து ரொம்ப அடிப்படையான கேள்வி. ஸோ இந்த அடிப்படையான கேள்விக்கு வந்து ஆன்சர் தெரிஞ்சுக்கிற உரிமை எல்லாருக்குமே இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ செகண்ட் கொஸ்டின், எதுக்காக இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறது மூலமா நம்மளுக்கு விஷயம் சால்வ் ஆயிடுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா ஓவர் the night solve ஆகாது. ஏன்னா காலமா மதங்களுக்குள்ளேயும் நம்பிக்கைக்குள்ளேயும் மனித குலம் சிக்கிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ ஓவர் the night இந்த ஏற்றத்தாழ்வை சரி பண்ணிட முடியாது இந்த கேள்வியை கேட்கறனால. பட் இந்த கேள்வியை இப்ப கேட்கறது மூலமா, இந்த விதையை இப்ப போடுறது மூலமா over the period at least 100 or 200 years அப்புறமாவது இந்த உலகத்துல இந்த ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயத்தை நம்மளால உருவாக்க முடியும். அப்படி ஏற்றத்தாழ்வு இல்லாத எல்லாரும் மகிழ்ச்சியா சந்தோஷமா ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்றதுக்குரிய சமுதாயத்தை ஏற்படுத்துறதுக்கு இப்ப இந்த கேள்வியை கேட்கறது ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். அடுத்து எப்படி எப்படி விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ எப்படி ஆராய்ச்சி பண்ணி இந்த இதுக்குரிய ஆன்சரை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நம்மளோட ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் டெவலப் ஆயிட்டு இருக்கனால சில விஷயங்களுக்கு நம்மளோட புலனறிவு மூலமாவே ஆன்சர் கிடைச்சிரும். பட் நிறைய விஷயங்கள் நம்மளுடைய புலனறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களா இருக்கும். ஸோ நம்ம புலனறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயம் அப்படின்றனால அது பொய் அப்படின்னு ஆயிராது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளோட கண்ணால நம்மளால 400ல இருந்து 790 டெராஹெட்ஸ் வரைக்கும் தான் பார்க்க முடியும். இந்த இன்ஃபைனைட் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரம் நீங்க படிச்சிருப்பீங்க. அதுல வந்து நம்மளோட விசிபிள் ஸ்பெக்ட்ரம் வந்து ரொம்ப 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 லிமிட்டட். அதே மாதிரி நம்மளால கேட்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் 20 ஹெர்ட்ஸ்ல இருந்து 20,000 ஹெர்ட்ஸ் வரைக்கும் தான் நம்மளால பார்க்க முடியும். அனிமல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு கேட்க முடியாத விஷயங்கள்லாம் அவங்களால கேட்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், டாக்ஸ்னால 45,000 ஹெர்ட்ஸ் வரைக்கும் கேட்க முடியும். கேட்ஸ்னால 64,000 ஹெர்ட்ஸ் வரைக்கும் கேட்க முடியும். எலினால 80,000 ஹெர்ட்ஸ் வரைக்கும் கூட கேட்க முடியும். ஸோ நம்மளால புரிஞ்சுக்கிற விஷயங்கள், நம்மளால பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய விஷயங்கள் மட்டுமே உண்மை, மற்றதெல்லாம் வந்து பொய் அப்படின்னு நினைக்கிறது வந்து ரொம்ப குறுகிய மனப்பான்மை. இந்த ஏற்றத்தாழ்வு காலங்காலமா ஏன் இருக்கு அப்படின்ற விஷயம் ரொம்ப ரொம்ப டீப்பான விஷயம். இதை இந்த குறுகிய மனப்பான்மையோட நம்ம பார்த்தோம்னா அதுக்குரிய ஆன்சர் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இந்த கொஸ்டினுக்கு உண்மையான ஆன்சர் கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்மளுடைய அறிவியல் வந்து இன்னும் அந்த அளவு வளர்ச்சி அடையலை.
இந்த குவாண்டம் சயின்ஸ் அப்படின்ற கான்செப்டுக்குள்ளேயே இப்பதான் வந்து நம்ம நுழைஞ்சிருக்கோம். குவாண்டம் சயின்ஸ்ன்ற பெர்ஸ்பெக்டிவ்ல இப்பதான் நம்ம யோசிக்கவே ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் அது ஒரு ஸ்டேஜ் ரீச் ஆனாதான் நம்மளுடைய பேசிக்கான கொஸ்டின்குரிய ஆன்சரே நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ குவாண்டம் சயின்ஸ் எப்ப வளர்ந்து எல்லாராலையும் புரிஞ்சுக்கப்பட்டு ஒரு லெவலில் ரீச் ஆகுதோ அப்பதான் ஆன்மீகம்ன்றது அறிவியல் அப்படின்ற புரிதலுக்கு எல்லாரும் வருவோம். அதுக்கு இன்னும் ரொம்ப காலம் இருக்கு. அதனாலதான் இப்ப இவ்வளோ குழப்பங்கள் இருக்கு. ஸோ இப்ப இருக்க நம்மளுடைய புரிதலை வச்சு இதை எப்படி இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேள்வி கேளுங்க, அதுதான் ஒரே வழி. ஸோ நம்ம எல்லார் மனசுலயும் இந்த ஏற்றத்தாழ்வு ஏன்ற கேள்வி வந்திருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ அப்ப நம்ம எல்லாருக்கும் என்ன ஆன்சர் கிடைச்சிருக்கும்? மோஸ்ட்லி எல்லாருக்கும் வந்து விதி அப்படின்ற அந்த ஆன்சர்லேயே செட்டில் ஆயிருப்போம். ஸோ நம்ம இந்த விதி அப்படின்ற ஆன்சர்ல மாட்டிக்கிறப்ப நம்மளை நாமே இந்த பிலீஃப் சிஸ்டம் அப்படின்ற டெக்கரேட்டிவ் பாக்ஸ்குள்ள பூட்டி வச்சுக்கிட்டு விதின்ற ஹாம்ஸ்டர் வீல்குள்ள நம்மளே போய் வாலண்டியரா சிக்கிக்கிறோம். சிக்கிக்கிட்டு இந்த மனித வாழ்க்கை வந்து அந்த கூட்டுக்குள்ளேயே திருப்பி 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 சுழன்றுகிட்டே இருக்கு. ஸோ இந்த விதின்ற ஆன்சர்ல செட்டில் ஆகி பிலீஃப் சிஸ்டம் அப்படின்ற பாக்ஸ்ல மாட்டிக்கிறது தான் மனித குலத்தோட விதி இப்போதைக்கு. ஸோ இதுல இருந்து எப்படிதான் வெளியே வருது அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இப்போதைக்கு இருக்கு நம்ம கையில. கேள்வி கேட்கறத நிப்பாட்டாதீங்க, பிலீஃப் சிஸ்டத்துக்குள்ள மாட்டிக்காதீங்க, உங்களோட தேடுதலை ஆழப்படுத்துங்க. இது மூலமா மட்டும்தான் நம்ம இதுல இருந்து வெளியே வர முடியும். இதுதான் அதுக்கு ஒரே சொல்யூஷன். ஸோ நாம ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய தேடலை ஆழப்படுத்தி நம்மளோட consciousness ஐ எக்ஸ்பேண்ட் பண்றது மூலமா ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க consciousness ல ஃபோக்கஸ் பண்றப்போ ஓவர் the period after ஒரு 100 or 200 இயர்ஸ்ல ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாத எல்லாருக்கும் சந்தோஷமான சமமான ஒரு வாழ்க்கை சூழ்நிலையை நம்மளால ஏற்படுத்த முடியும். அதுக்கு இப்ப கேள்வி கேட்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கேள்வி கேட்கறது மூலமா நீங்க இந்த சூழ்நிலையில இருந்து முழிச்சுக்கலாம். இல்லை எனக்கு கேள்வி கேட்க இதுக்குரிய தேடுதலை ஸ்டார்ட் பண்றதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை, ஏன்னா நம்ம எல்லாருமே இந்த 9 to 5 job அந்த சைக்கிள்ல சிக்கிக்கிட்டோம் இல்லையா? ஸோ அதுக்குரிய சுச்சுவேஷன் எனக்கு இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா தேடி ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்பாங்கல்ல, அவங்க சொல்றதையாவது ஓப்பன் மைண்டோட கேளுங்க. அப்படி கேட்டு முழிச்சுக்கோங்க. ஸோ நீங்க முழிச்சுக்கிறதும் இல்லை தூக்கத்தை கண்டினியூ பண்றதும் அவங்க அவங்களுடைய ஃப்ரீவில், அதுல வந்து யாரும் தலையிடவே முடியாது. நிறைய பேர் முழிச்சுக்கிட்டாங்க. முழிச்சுக்கிட்டவங்க எல்லாம் அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துட்டு இந்த பாக்ஸ்ல இருந்து எஸ்கேப் ஆக தான் முயற்சி பண்ணுவாங்க. சில பேர் வந்து தூங்கிட்டு இருக்கவங்கள எழுப்பி விட முயற்சி பண்ணுவாங்க. முழிச்சுக்கிறதும் தூக்கத்தை கண்டினியூ பண்றதும் அவங்கவுங்க ஃப்ரீவில், அதுல வந்து யாரும் தலையிட முடியாது. கட்டத்துல வேற வேற விதத்துல கிருஷ்ணர், புத்தர், ஜீசஸ், முகமது, Vallalar அப்படின்னு வந்து ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க பாணியில வந்து முழிச்சுக்கோங்க முழிச்சுக்கோங்கன்னு எழுப்பி விட ட்ரை பண்ணாங்க. முழிச்சுக்கிட்டோமோ என்னமோ தெரியாது. பட் இவங்க எழுப்பி விட்ட விதம் தான் சரி, இல்ல ஜீசஸ் எழுப்பி விட்ட விதம் தான் சரி, இல்ல கிருஷ்ணர் எழுப்பி விட்ட விதம் தான் சரி, இல்ல புத்தர் எழுப்பி விட்ட விதம் தான் சரின்ட்டு நல்லா சண்டை போட்டுட்டு இருக்கோம். சிந்திங்க, கேள்வி கேளுங்க, தேடலை ஆரம்பிங்க, முழிச்சுக்கோங்க. ஸோ that இன்னும் ஒரு 100-200 வருஷத்துல ஏற்றத்தாழ்வு இல்லாத எல்லாருக்கும் சமமான சந்தோஷமான ஒரு வாழ்வியலை வந்து நம்ம ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு விட்டுட்டு போகலாம். நீங்க எதை ஃபாலோ பண்ணி எழுந்திருப்பீங்க அப்படின்றதெல்லாம் விஷயமே கிடையாது. எதையாவது ஃபாலோ பண்ணி முழிச்சுக்கோங்க. ஸோ that ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சந்தோஷமான வாழ்வியலை வந்து எல்லாரும் வாழலாம். இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீகம். நன்றி.